விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் வட்டம் கண்டமங்கலம் ஒன்றிய சடையாண்டிக்குப்பம் கிராமத்தில் சங்கராபரணியின் கரையில் அமைந்துள்ள அருள் ஸ்ரீ தீப்பாஞ்சாள் அம்மன் வரலாற்றை காண்போம். அதற்கு முன் பன்னெடுங்காலத்திற்கு முன் பெண்கள் பல்வேறு வன்கொடுமைக்கு ஆளாகும் நிலை இருந்தது. அந்த காலத்தில் கணவன் இறந்த பின் உடன்கட்டை ஏறுதல் மற்றும் தவறு செய்தால் அந்த பெண்களை தீயில் இறங்கி ஏறும் முறையும் இருந்து வந்தது. அவ்வாறு தீயில் இறங்கிய பெண்களை மக்கள் தங்கள் வட்டார மொழிகளுக்கு ஏற்ற வகையில் வாய்மொழியாக பல்வேறு பெயர்களை கொண்டு அழைத்தும் அவர்களை தெய்வமாக வணங்கியும் வந்துள்ளனர். அவற்றில் சிலவற்றை பார்ப்போம். தீப்பாஞ்சி, தீப்பாய்ந்த நாச்சியார், கோணம்மாள், பாஞ்சாலி என பல்வேறு பெயர்களில் அழைத்தார்கள். ஆனால் சடையாண்டிக்குப்பம் கிராமத்தில் சங்கராபரணி ஆற்றங்கரையில் எழுந்து அருள்பாலிக்கும் அன்னை ஆதிபராசக்தியின் வடிவமான அன்னை தனது திருவிளையாடலில் அன்னைத்தானே விரும்பி தீயை மூட்ட சொல்லி தீயில் பாய்ந்தமையால் அன்னை ஸ்ரீ தீப்பாஞ்சாள் அம்மன் என அனைவராலும் அழைக்கப்படுகிறாள். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை ஆதிசக்தியின் தெய்வ வடிவமாய் விளங்கும் ஸ்ரீ தீப்பாஞ்சாள் அம்மன் தல புராண சுருக்க விளக்க உரை. சக்தி ஒன்று சமயம் 16 என பெரியவர்கள் கூறுவர். சக்தி என்பவள் ஆதிசக்தியாய் விளங்கும் ஆதிபராசக்தி. இவ்வுலகை படைத்து பிள்ளையார், விஷ்ணு, சிவன் என மூவரையும் படைத்தாள். விஷ்ணு பிரம்மாவை படைத்தார். விஷ்ணுவுக்கு லட்சுமியையும், பிரம்மாவுக்கு சரஸ்வதியையும், சிவனுக்கு பார்வதியையும் சக்தி படைத்தாள். பின்பு உலகை இயக்க தேவர்களும் அசுரர்களும் படைக்கப்பட்டு இவ்வுலகம் இயங்க துவங்கியது. ஸ்ரீ தீப்பாஞ்சாள் அம்மன் தல புராணம் பற்றி அறியலாம். 1000 ஆண்டுகளுக்கு முன்பு தான் படைத்த உலகை கண்டு மகிழ்ந்தபடி பொன் சிரிப்பை வெளிப்படுத்தினாள் ஆதிசக்தி. அப்போது மனித பிறப்புகளை கண்டு தான் இவ்வுலகில் வாழ வேண்டும் என எண்ணி இச்சை கொண்டாள் ஆதிசக்தி. அந்நேரம் அசுரன் ஒருவன் மும்மூர்த்திகளை நோக்கி கடும் தவம் புரிந்து வந்தான். தவத்தை கண்டு மும்மூர்த்திகளும் மகிழ்ந்து அசுரன் முன் தோன்றி, அசுரனே, உன் தவத்தை கண்டு மகிழ்ந்தோம், உனக்கு என்ன வரம் வேண்டும் என கேட்டனர். அசுரன் உலகிலுள்ள உயிரினங்கள் அனைத்தும் தாயே என வணங்கும் அன்னை ஆதிசக்தி மண்ணுலகில் பிறந்து தாய்மை அடையாமல் கன்னி பருவத்தில் உள்ளபோது அன்னை ஆதிசக்தியின் திருக்கரங்களால் மடிந்து முக்தி பெற வேண்டும் என வேண்டினான். அதன்படியே மும்மூர்த்திகளும் வரமளித்து மறைந்தனர். அசுரன் தன் அசுரபலத்தால் உலகை கைப்பற்றி ஆட்சி செய்து வந்தான். அவன் ஆட்சியில் தேவர்கள் முதல் அனைத்து உயிரினங்களையும் இன்னல் படுத்தினான். இதனை தேவர்களும் முனிவர்களும் மும்மூர்த்திகளிடம் முறையிட்டனர். அங்ஙனம் மண்ணுலகில் வாழும் தவ வலிமை கொண்ட முனிவர் அவரது இல்லத்தரசிக்கு அன்னை ஆதிபராசக்தி மகளாக பிறக்க வேண்டும் என தவம் புரிந்து வந்தார். ஆதிசக்தி மனமகிழ்ந்து முனிவருக்கு தக்க தருணத்தில் மகளாய் அவதரிப்பேன் என கூறி மறைந்தாள். முனிவர் இல்லற வாழ்வில் ஈடுபட்டு 7 ஆண் குழந்தைகளை ஈன்றெடுத்தார். ஆதிசக்தி தனக்கு கொடுத்த வரத்தை மறந்துவிட்டாலோ என எண்ணி மனமுடைந்தார் முனிவர். அந்நேரம் அசுரனின் ஆதிக்கம் அதிகரித்ததால் ஆதிசக்தியிடம் அசுரனை பற்றி முனிவர்கள் முறையிட்டனர். அந்நேரம் சக்தியிடம் வரம் பெற்ற முனிவர் அவரது இல்லத்தரசி மற்றும் 7 பிள்ளைகளோடு காட்டுப்பகுதியில் குடியேறினர். ஆதிசக்தி தனக்கு எப்போது மகளாக பிறப்பாள், தனக்கு எப்போது முக்தி அளிப்பாள் என எண்ணி அக்கணமே காட்டுக்குள் குழந்தையின் அழுகுரல் ஒன்று ஒலித்தது. அக்குரலை கேட்ட முனிவரும் அவரது இல்லத்தரசியும் காட்டுக்குள் சென்று பார்த்தனர். அங்கே குழந்தை ஒன்று இருப்பதையும் அக்குழந்தை பெண் குழந்தையாக இருப்பதையும் கண்டு மகிழ்ந்தனர். ஆதிசக்தியை தனக்கு மகளாய் கிடைத்ததாக எண்ணி மகிழ்ந்து வாழ்ந்து வந்தனர். காலங்கள் ஓடியது. ஆதிசக்தி 7 அண்ணன்களோடு துள்ளித் திரிந்தாள். பின்னர் ஆதிசக்தி முனிவருக்கும் அவரது இல்லத்தரசிக்கும் முக்தி அளித்தாள். பின் அண்ணன்கள் ஒவ்வொருவருக்கும் திருமணம் நடந்து முடிந்தது. கன்னி பருவமடைந்த மங்கையாய் நாட்டு மக்களுக்கு அருள்வாக்கு கூறி வந்தாள் ஆதிசக்தி. நாட்டு மக்களும் உயிரினங்களும் அருள்வாக்கு தரும் அன்னையை தாயே என அழைத்தனர். நாட்டுக்கு அருள்வாக்கு கூறும் பெண் வீட்டு வேலை செய்யவில்லை என 7 அன்னிகளும் அன்னையை தவறாக பேசி பல துன்பங்களை கொடுத்து வந்தனர். வீட்டுக்கு வரும் ஆண்களிடம் தங்கள் தங்கை தவறாக நடந்து கொள்வதாக அன்னையின் அண்ணன்களிடம் அன்னிகள் அனைவரும் உரைத்தனர். இதை கேட்ட அண்ணன்களும் நாளடைவில் தங்கையின் நடத்தையை சந்தேகித்தனர். ஆதிசக்தியும் தான் அவதரித்த நோக்கம் முடிய போவதை எண்ணினார். நாளடைவில் அண்ணன்களுக்கும் சந்தேகம் அதிகரிக்கவே அன்னையின் நன்னடத்தையை நிரூபிக்க அக்னி பிரவேசம் செய்ய வேண்டும் என வற்புறுத்தினர். சினம் கொண்ட அன்னை அச்சமயமே தீ மூட்ட சொல்லி தீயினுள் பாய்ந்தாள். அச்சமயம் அவ்வழியாக வந்த அசுரன் தீயினுள் பாய்ந்த அன்னையை கண்டு எள்ளி நகையாடினான். அசுரனை கண்டு கோபம் அடைந்த அன்னை அசுரனை அழித்து அசுரனுக்கு முக்தி அளித்தாள். இதனை கண்ட அண்ணன்களும் ஊராரும் உறவுகளும் அன்னையை தீயை விட்டு வெளியேறும்படி வேண்டினர். தாம் அவதரித்த நோக்கம் முடிவடைந்ததாகவும் தாம் வெளியே வர முடியாதெனவும் கூறினாள் அன்னை. இதுநாள் வரை தங்களின் தங்கையாக வாழ்ந்தவள் ஆதிசக்தி என்பதை அறிந்த 7 அண்ணன்களும் அவளுக்கு இழைக்கப்பட்ட துன்பங்களை எண்ணி வருந்தி மண்டியிட்டனர். பின்னர் ஆதிசக்தியை தங்கள் குலதெய்வமாக வழிபட வேண்டும் என ஆதிசக்தியிடம் முறையிட்டனர். ஆதிசக்தியானவள் கிழக்கு நோக்கி வரும்படியும் தான் கங்கைவராக, அதாவது சங்கராபரணி நதிக்கரை ஓரம் வேம்பு மரத்தடியில் சுயமாக புற்று வடிவமாய் இருப்பதாக கூறி மறைந்தாள் ஆதிசக்தி. தீயினுள் பாய்ந்ததால் தீப்பாஞ்சாள் அம்மன் என அழைக்கப்படுகின்றாள். அன்னை ஆதிபராசக்தி கன்னியாக மறந்த இடம் கங்கை வராக, அதாவது சங்கராபரணி நதிக்கரையோரம் சடையாண்டிக்குப்பம். அன்னையின் முதல் திருத்தலம் சடையாண்டிக்குப்பம். ஆதிசக்தி அவதரித்த இடம் செஞ்சி அருகே உள்ள தண்டுக்கரை என்கின்ற சிறிய கிராமம்.